பெரியவர்கள் வரை மிகவும், அதாவது நம்ம நம்மளுடைய ஆறாவது விரலாக, ஐந்து விரல்கள் எப்படி இருக்கோ அதே மாதிரி எது இல்லைனாலும் கூட போயிடுவோம், ஆனா செல்போன் இல்லாம வெளியே காலே எடுத்து வைக்க மாட்டோம். அந்த மாதிரி நம்மளுடைய ஆறாவது விரலாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த செல்போன்னால நமக்கு நன்மைகள் இருக்கிறதா இல்ல தீமைகள் இருக்கிறதா? சார் அதை முடிச்சுட்டோம் சார், இதை முடிச்சிட்டோம், ஹாக்கி டீம் முடிச்சிட்டோம். One second one second please wait. அது நம்ம ஸ்பெஷலாக நம்ம இது பண்ணிட்டோம். Okay, hockey team just go join join பண்ணுங்களா, ஜாயின் பண்ணுங்க, உள்ள ஜாயின் பண்ணுங்க.
சார் எடுத்துகிட்டு வாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க, ஓரம் வாங்க.
இருங்க மேம் வந்து ஹெப் ஹெப் சொல்வேன், நீங்க என்ன சொன்ன கை தூக்கி ஹுரே, என்ன சொல்லணும்? ஹெப் ஹெப் சொன்னா hooray, three times. Okay,
Kumari முனை தொடங்கி மேற்கு தொடர்ச்சி மலைகள் சூழ்ந்த கொங்கு மண்டலத்தை உள்ளடக்கி முத்தமிழ் சங்கம் வளர்த்த மதுரை புகழ்பாடி கரிகால் பெருவளத்தான் கட்டிய கல்லணை வளரும் தஞ்சை திருவூடாக குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் கொண்ட தமிழ்நாட்டின் தலை.
thank you sir and thank you hockey students. உண்மையாகவே ரொம்ப பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். புத்தகம் மட்டும் போதும், ஸ்கூல் மட்டும் போதுன்ற அந்த எஜுகேஷனை இல்லாமல்.
சரி, ஓகே. இவ்வளோ நேரம் நம்ம நம்ம பசங்களே ரொம்ப thanks சொன்னோம். இவ்வளோ தூரம் பொறுமையாக இருந்திருக்காங்களே, அதே பெரிய பாராட்டு விஷயம் இல்லை. உண்மையில கரெக்டான இடத்துக்கு அந்த அவார்டு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு கதிர் சாருக்கு தான் thanks சொன்னோம், கபீர் சார் thanks சொன்னோம். இவ்வளோ தூரம் அருமையாக ஒரு டீம் உருவாக்கிக்கிறாங்களே, அது மட்டுமா பசங்களை மட்டுமா எதிரும் புதிரும் நிகழ்ச்சி நம்மளும் நடத்த முடியும் அப்படி ஒரு சேலஞ்ச் பண்ணி தான் அந்த நிகழ்ச்சி ஆடினேன். அதுக்கு தகுதியானால மேமை தேர்ந்தெடுத்தேன். நடுவர் முக்கியம் இல்லை, எல்லாம் ஆண்கள் தான் போட்டாங்க, பெண்கள் நடத்த முடியும், அதுவே நம்ம உயர்வு. கரெக்டாங்க, பெண்கள் நடத்த முடியும் சொல்லி தான் நடத்திருக்காங்க. இது வரையும் எக்ஸாம்பிள் தான். இன்னும் ப பட்டியை கிளப்பி பெரிய அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க கண்டிப்பாக. கடவுளோட ஆசீர்வாதத்தோட இவங்க வேறு லெவலில் கொண்டு போவாங்க கண்டிப்பாக. இன்னும் இவன் நீங்கள் பேசுகிறதெல்லாம் பயங்கரமாக இருந்தது, ஒருத்தர் ஆச்சரியமாக இருந்தது. இது வந்து பயங்கர ஒவ்வொரு கருத்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஆனால் உயர்வு வந்து சொன்னால் தாழ்வு எல்லாமே இருக்கட்டும், உறவு எல்லாமே இருக்கட்டும், இந்த செல்ஃபோன் முக்கியம் வந்து ஒரு மாற்றுத்திறனாளி கண்ணு தெரியாது.
பத்து அல்ல பதினோரு பேர் தங்கள் சிந்தனையை விரித்தார்கள். எங்கள் மனம் குளிர. வழங்கியது யாரென உங்களுக்கு தெரியுமா? வழங்கியது யாரென உங்களுக்கு தெரியுமா? தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியும் தானே?
அலைபேசியால் குடும்பங்களில் வசிப்போ குடும்பங்களில் வசிப்போருக்கு உயர்வா தாழ்வா என விவாத மேடை நிகழ்வில் நானும் கலந்துட்டேன். பொய்தானே, நானும் கலந்துட்டேன். கவிதை என்ற கவின்மிகு தலைப்பில் கவிதை என்ற கவின்மிகு தலைப்பில் சஹீலா ஹுசைன் சந்தோஷமாய் நடத்தினார். நேரத்தின் அருமை கருதி தேசத்தின் வளர்ச்சி கருதி, நேரத்தின் அருமை கருதி தேசத்தின் வளர்ச்சி கருதி வாய்ப்புதலை வாய்ப்புகளை பயன்படுத்த வேண்டும் என வாழ்த்தி, உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்த வேண்டும் என வாழ்த்தி வரட்டுமா என வண்ணம் நிறைந்த வார்த்தையோடு முத்திரையிடுகின்றேன். உங்கள் நித்திரைக்கு இடைஞ்சலின்றி வரட்டுமா என்ற வண்ண வார்த்தையோடு நிறைவு செய்கின்றேன், முத்திரையிடுகின்றேன் உங்கள் நித்திரைக்கு இடைஞ்சலின்றி. நன்றி, நன்றி, நன்றி. வரட்டுமா? மீண்டும் உங்களை சந்திக்க வரட்டுமா? மதிப்புறு முனைவர் வீரை மைதீன், திருநெல்வேலி.
எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். ஸோ இந்த ஒரு தொழில் வளர்ச்சி பப்ளிகேஷன் மிக அருமையாக நடத்துகிற அப்துல் ரஹீமுக்கு எனக்கு ஒரு பாராட்டு. ஸோ அவர் வந்து அ- அப்துல் அப்துல் ரஹீம் என்றது என்னுடைய ரொம்ப நண்- நண்பன். அவர் அவர் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு அவார்டு கொடுக்குறாரு. ஒரு ஸ்கூலுக்கு டீச்சர்ஸ் அவார்டு, அண்டு இப்போ வந்து ஹாக்கிக்கு என்கரேஜ் பண்ணி பசங்களுக்கு அவார்டு கொடுக்குறாரு. சார், வெரி பிக். இவருக்கு ஒரு பலத்த கரகோஷம் கொடுங்கள். இப்போ பல்லாவரம் ஹா- பல்லாவரம் ஹாக்கி கிளப்பில் ரொம்ப முயற்சி எடுத்து பசங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் லெவல், ஸ்டேட் லெவல் அந்த அளவுக்கு கோச்சிங் கொடுக்குற புருஷோத்தமன் சாரு அந்த திருமலை சாரு, my self ரொம்ப முயற்சி எடுத்து பசங்களுக்கு ஹாக்கி பசங்க டே நீங்கள் டெய்லி வரணும், நல்லா விளாடணும், அதுதான் எங்களுடைய இது ஆசை. ஸோ நல்லா ஸ்டேட் லெவல் வரைக்கும் விளாடணும்.
This award is goes to Kavinaya from Thozhil Valarchi Publication. Next award is goes to Santi- Satyashree, Santoshini. Get ready, Preeti, get ready. The next award goes to Brinda. Yeah, now the award is getting from Santoshini from Thozhil Valarchi Publication. And Preeti is receiving her award.
Now Preeti is receiving an award from Thozhil Valarchi Publication. Vrinda, Shaira Banu, get ready, Shaira Banu. Preeti, Keerthi, get ready. And Shaira Banu, Sara. This award is going to Vrinda. The next award go to Keerthi. Let Sarah come and receive her award from Sarah. Thenmozhi is getting her award. Thenmozhi. Thenmozhi is receiving her award from Thozhil Valarchi Publication. Riya Sri, get ready. Riya Sri is receiving her award and thank you for your good dance performance also, Riya. The next award going to Mercy. This award is received from Mercy from Thozhil Valarchi Publication and Vijayalakshmi, Savita Sri, Savita Sri, Savita Sri as the final from the girls team, receiving an award and medals. Get ready, boys. Boys with full of cheer. நல்லா சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா வாங்கணும். Girls எல்லாம் ரொம்ப உம்முன்னு sir. Now the award is receiving for Mister Kabir Ahmed, South Indian Cargo. And thank you, sir. Thank you for entertain us and give this wonderful opportunity to our students. The next honorable honor is goes to Mister Purushothaman. Purushothaman sir, thank you, sir. Being a coach and train the students, thank you very much. And coach sir, Tirumalai sir.
Thanks for coming and thanks for motivating us, sir. Mister Anand sir. உங்க கோச்சுக்கு நீங்க கிளாப் பண்றது இவ்வளவுதானா? உங்க கோச் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. Thank you Anand sir, thanks for coming. Thank you. Okay, குட்டி தெரியாம போயிடுது. Boys, come and join with them. Just go, go there. Semi circle உட்காருங்க. Semi circle. Ah, okay. Okay, look at here, look at there, look at there. Sir, அதை முடிச்சுட்டோம் சார், இதை முடிச்சிட்டோம். ஹாக்கி டீம் முடிச்சிட்டோம். One second, one second, please wait. அது நம்ம ஸ்பெஷலாக நம்ம இது பண்ணிடுவோம். Okay, hockey team just go join join பண்ணுங்க, எல்லாம் ஜாயின் பண்ணுங்க, உள்ள ஜாயின் பண்ணுங்க.
சார் எடுத்துகிட்டு வாங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க, ஓரம் வாங்க, ஏன் போயிடாதீங்க சார், ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுங்க, அப்படியே இருங்க.
And thanks for Pallavaram hockey club, thanks for coach. And இந்த ப்ரோக்ராம் இவ்வளோ அழகாக அந்த பசங்களை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ரீசனுக்காக ஆரம்பித்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய அன்பான நன்றி அண்ட் வாழ்த்துக்கள் at all. This is a time for fun. அட்ல இருங்க மேம் வந்து ஹெப் ஹெப் சொல்வேன். நீங்கள் என்ன சொன்ன கை தூக்கி ஹூரே. என்ன சொல்லணும்? ஹெப் ஹெப் சொன்னா ஹூரே த்ரீ டைம்ஸ். ஓகே.